அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதி தமிழ் வலை மூலமாக பல பயனுள்ள தகவல்களை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அப்ஷருடைய பாஸ்வேர்டு உங்களுக்கு மறந்துட்டு அப்படின்னு சொல்லி சொன்னால் புதிதாக ஒரு பாஸ்வேர்டை எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு கூகுள் பேஜ் ஓப்பன் பண்ணி அதில் அப்ஷர் லாகிங் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி என்ட்ரு கொடுங்க. என்ட்ரு கொடுத்தீங்கன்னா அப்ஷருடைய லிங்க் வரும். அதில் Reset Password அப்படின்னு சொல்லி ஒரு லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணி உள்ளே போங்க. அதை கிளிக் பண்ணி உள்ளே போனதும் உங்களுக்கு இப்படித்தான் ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதில் மேண்டேட்டரி ஃபைல்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலம் இருக்கும். அதில் ஐடி நம்பர் கேட்டிருப்பாங்க. உங்களுடைய இகாமா நம்பரை கொடுங்க. அதுக்கு கீழே உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்டிருப்பாங்க. மொபைல் நம்பர் கொடுங்க. அதுக்கு கீழே இமேஜ் கோட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதில் மேலே இருக்கக்கூடிய கேப்சா கோடை கொடுத்து நெக்ஸ்ட் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் நெக்ஸ்ட் பட்டனை கிளிக் பண்ணதும் உங்களுக்கு இப்படி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. கொஸ்டின் அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு நேராக உள்ள பாக்ஸை நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா passport number, any dependents இகாமா number அப்படி சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் பாஸ்போர்ட் நம்பரை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு அடுத்து இருக்கக்கூடிய ஆன்சர் அப்படிங்கிற கட்டத்தில் உங்களுடைய பாஸ்போர்ட் நம்பரை என்ட்ரு பண்ணுங்கள். பாஸ்போர்ட் நம்பரை என்ட்ரு பண்ணதும் கீழே இருக்கக்கூடிய நெக்ஸ்ட் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஒரு ஆக்டிவேஷன் கோடு வரும். அந்த ஆக்டிவேஷன் கோடை இந்த கட்டத்தில் கொடுத்து கீழே இருக்கக்கூடிய ஓகே பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் ஓகே பட்டனை கிளிக் பண்ணதும் உங்களுக்கு அடுத்த ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுடைய யூசர் நேம் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நியூ பாஸ்வேர்டு அப்படின்னு சொல்லி ஒரு கட்டம் இருக்கும். அதில் உங்களுடைய புதிய பாஸ்வேர்டை நீங்கள் என்ட்ரு பண்ணுங்கள். அதுக்கு கீழே கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு அப்படின்னு சொல்லி ஒரு கட்டம் இருக்கும். அதில் வந்து மேலே இருக்கக்கூடிய பாஸ்வேர்டை அப்படியே திரும்பவும் கொடுத்து கீழே இருக்கக்கூடிய ஓகே பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் ஓகே கொடுத்ததும் உங்களுக்கு அடுத்த ஒரு டிஸ்பிளே வரும். அதில் பார்த்தீங்கன்னா the password has been changed successfully அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் உங்களுக்கு கொடுப்பாங்க. உங்களுக்கு Reset Password வந்து நீங்கள் புதிய பாஸ்வேர்டு வந்து உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆயிரும், சக்ஸஸ்ஃபுல் ஆயிரும். நீங்கள் அடுத்து அப்ஷருக்கு போய் நீங்கள் வந்து லாகின் பண்ணி நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். அதில் எந்த ப்ராப்ளமும் இருக்காது. இதன் மூலம் நீங்கள் மறந்த பாஸ்வேர்டுக்கு பதிலாக புதிய பாஸ்வேர்டை நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கலாம்.
இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொல்லி சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிறருக்கும் பயனளிக்கணுங்கிற விதத்தில் இதை ஷேர் செய்யுங்கள். மீண்டும் அடுத்து ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.